வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். கணவனை சுட்டுக் கொன்ற மனைவி, ஜெனீவாவில் நடந்த பகீர் சம்பவம். பாசலில் விலையுயர்ந்த கார் திருட்டு, கொள்ளையன் மீது துப்பாக்கிச் சூடு. சுவிட்சர்லாந்தில் 90 லட்சம் பிராங்க் மோசடி, இத்தாலி பெண் மீது சந்தேகம். ஆஸ்திரியாவில் ஆயுத முனையில் வங்கிக் கொள்ளை, சந்தேக நபர் சுவிஸ் நாட்டில் கைது. சுவிட்சர்லாந்தின் பல்வேறு மாகாணங்களில் அதிகரிக்கும் தீ விபத்துகள்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தொடர்பென விரிவான செய்திகள். ஜெனீவாவில் சோகமான கொலை வழக்கு ஒன்று தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. வேணிய பகுதியில் கடந்த 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 29ஆம் திகதி இரவு ஒரு பெண் தனது கணவரை துப்பாக்கியால் பின்பகுதியில் சுட்டுக் கொன்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளார். தற்போது 50 வயதான அந்த பெண் மீது மரண தண்டனைக்கு தகுந்த குற்றச்சாட்டு என கூறப்படும் கொலை வழக்கில் ஜெனீவா மாநில அரசு வழக்கறிஞர் அலுவலகம் நேரடியாக குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளது. சம்பவம் நடந்த இரவு சுமார் 10 மணிக்கு அந்த பெண் தனது 31 வயதான கணவரை பின்பகுதியிலிருந்து சுட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அதன் பின் அவர் பயன்படுத்திய துப்பாக்கியை ரோன் ஆற்றில் எறிந்து வீட்டுக்கு சென்று விட்டதாக வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சுடுகை ஏற்பட்ட பிறகு கணவர் உடனே இறக்கவில்லை என்றும் பரிதாபமாக அவர் தனது கைபேசியை எடுத்துக்கொண்டு 117 என்னும் அவசர சேவை எண்ணை அழைத்துள்ளார் என்றும், ஆனால் அந்த அழைப்புக்கு பிறகு அவரால் மேலும் பேச முடியாமல் விழுந்து விட்டார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. போலீசாரும் மருத்துவ உதவியாளர்களும் விரைவில் சம்பவ இடத்துக்கு வந்தாலும் அவரை உயிருடன் காப்பாற்ற முடியவில்லை. இந்த வழக்கு தற்போது கொலை என்ற குற்றப்பிரிவின் கீழ் தொடரப்படுவதால் குற்றவாளிக்கு 10 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட சிறை தண்டனை கோரப்பட இருக்கிறது. அதனால் வழக்கு மாநில குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற உள்ளது. இருப்பினும் இந்த குற்றச்சாட்டு உறுதியானது என்று திட்டவட்டமாக கூற முடியாத நிலைமை காணப்படுகிறது. இந்த விவகாரம் சமூகத்தில் பெரும் கவனத்தை பெற்றுள்ளதோடு இந்த வழக்கின் தீர்ப்பை பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
நேற்றைய தினம் ஜூலை 1ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு கண்டோன் பாசலில் உள்ள புக்டென் நகரின் மைய வீதியில் அமைந்துள்ள ஒரு கராஜில் திருடர்கள் நுழைந்து விலையுயர்ந்த கார் ஒன்றை திருடிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து நேரடியாக சம்பந்தமில்லாத ஒருவர் பாசல் லான்ஷாவ் காவல்துறையின் அவசர அழைப்பு மையத்தில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து போலீசார் விரைவாக சம்பவ இடத்துக்கு வந்துள்ளனர். திருடர்கள் கராச்சில் நுழைந்து அங்கிருந்த பச்சை நிற லம்போகினி காரை திருடிக்கொண்டு A2 எனும் மோட்டார் வழியாக தப்பியோடியுள்ளனர். போலீசாரும் அவர்களை தடுத்து நிறுத்த முயன்ற போது ஒரு கட்டத்தில் துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றுள்ளது. மேலும் அந்த காரை ஓட்டியதாக சந்தேகப்படும் நபர் பின்னர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவர் 21 வயதான பிரான்சைச் சேர்ந்த நபர் என குறிப்பிடப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பாசல் லான்ஸ்டாவ் மாநிலத்தின் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. அதே நேரத்தில் போலீசார் துப்பாக்கி பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பாகவும் தனிப்பட்ட விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் லுகானோவில் உள்ள பிரபலமான பன்னாட்டு நிறுவனத்தில் கணக்காளராக பணியாற்றிய ஒருவர் மீது பல வருடங்களாக பாக்கி வரி கணக்குகளை போலியாக மாற்றி சுமார் 90 லட்சம் பிராங்குகளை மோசடி செய்ததாக தீவிர சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டவர் இத்தாலியைச் சேர்ந்த 50 வயதான பெண் ஆவார். இவர் வருமான வரி அலுவலகத்துக்கு போலியான வரி வசூல் கணக்குகளை அனுப்பி அவருக்குரியதல்லாத வரி திருப்பிச் செலுத்தப்பட்ட தொகைகளை பெற்றதாக தெரிய வந்துள்ளது. அந்த பணத்தை அவர் தனிப்பட்ட தேவைகளுக்காக பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த மோசடி பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்றிருக்க கூடும் என்பதே அதிகாரிகளின் முதல் கட்ட சந்தேகமாகும். இதனால் தற்போது பங்கு கணக்குகள், வங்கி கோப்புகள் உள்ளிட்ட ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு தீவிரமாக ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. இந்த வழக்கில் குற்றச்சாட்டுகள் மட்டுமல்லாமல் பண மோசடி, நம்பிக்கைக்கு மாறான செயல்கள், போலி ஆவணங்கள் தயாரித்தல் மற்றும் பணப்பரிமாற்றம் மூலம் பணம் மறைத்து வைத்திருப்பது ஆகிய குற்றங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த மோசடியில் இரண்டாவது நபர் ஒருவருக்கு தொடர்பு பட்டிருக்க வாய்ப்பிருப்பதாகவும் அந்த நபரின் பங்கு குறித்தும் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆஸ்திரியாவின் டோர்பின் நகரில் நடந்த ஆயுதமேந்திய வங்கிக் கொள்ளை தொடர்பாக சுவிஸ் நாட்டின் சென்ட் காலன் நகரத்தில் 39 வயது வங்கிக் கொள்ளை சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் சுவிஸில் வசிக்கும் துருக்கி நாட்டைச் சேர்ந்தவர் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் திங்கட்கிழமை பிற்பகல் நேரத்தில் நடைபெற்றுள்ளது. ஒரு முகமூடி அணிந்த நபர் கையில் துப்பாக்கியோடு டோர்பின்னில் உள்ள ஸ்பார்காசே வங்கியின் மையக்கிளையில் நுழைந்து பணம் தருமாறு வங்கி ஊழியரை மிரட்டியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் அந்த நபர் பணத்தோடு ஒரு இ-ஸ்கூட்டரில் கிழக்கு பகுதி நோக்கி தப்பியோடியுள்ளார். சம்பவத்துக்கு பிறகு அவசரமாக ஆஸ்திரியா முழுவதும் போலீசார் தேடுதல் நடவடிக்கையை தொடங்கியுள்ளனர். ஹெலிகாப்டர்கள் மற்றும் சிறப்பு படையணிகளும் இதில் ஈடுபடுத்தப்பட்டன. அந்த நபர் பக்கத்தில் உள்ள நாடுகளான ஜெர்மனி, லிக்டன்ஸ்டைன் மற்றும் சுவிஸ் வழியாக தப்பியிருக்க வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த மாதிரியான தகவல்களின் அடிப்படையில் சுவிஸ் நாட்டின் சென்ட் காலன் பகுதியில் சந்தேக முறையாக ஒருவர் பிடிபட்டுள்ளார். அவரை போலீசார் சோதனை செய்துள்ளனர். அவரிடமிருந்து சில முக்கியமான ஆதாரங்கள், கொள்ளையில் பயன்படுத்தியதாக கருதப்படும் பொருட்கள் கிடைத்துள்ளதால் அவர் மீதுள்ள சந்தேகம் உறுதியாகியுள்ளது. காவல்துறையினர் அவரை உடனடியாக கைது செய்துள்ளனர். தற்போது ஆஸ்திரியா போலீசாரும் சுவிஸ் அதிகாரிகளும் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தின் பல்வேறு மாகாணங்களில், குறிப்பாக வாலேஸ், டிசினோ மற்றும் கிரவுபுண்டன் போன்ற பகுதிகளில் அண்மையில் காட்டுத்தீ மற்றும் வாகன தீ விபத்துகள் அதிகரித்து வருகின்றன. 2023 ஜூலை மாதம் வாலேஸ் மாகாணத்திலுள்ள பிரிட்டிஷ் பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீ 100 ஹெக்டேர் பரப்பளவு காடுகளை அழித்திருந்தது. அதேபோல் 2022 ஆண்டு டிசினோவில் 3 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. மேலும் ஜூரா, வவுட் மற்றும் ஃப்ரீபர்க் மாகாணங்களில் வாகனங்கள் மற்றும் பண்ணைகளில் ஏற்பட்ட தீ விபத்துகளால் உயிரிழப்புகளும் பொருட்சேதங்களும் ஏற்பட்டிருந்தன. இந்த தீ விபத்துகளில் 90% மனிதர்களின் கவனக்குறைவு அல்லது தீ வைப்பு காரணமாக ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வறட்சி, குறைந்த மழைப்பொழிவு மற்றும் வலுவான காற்று ஆகியவை தீ விபத்து ஆபத்தை மேலும் அதிகரிக்கின்றன. கடந்த ஜூன் மாதத்தில் ஜெனீவா, துர்காவ் மற்றும் ஷாப்ஹவுசன் உள்ளிட்ட மாகாணங்களில் தீ விபத்து ஆபத்து கணிசமான மற்றும் உயர் அளவுகளாக பதிவாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் அண்மைய நாட்களாக அதிகரித்து வரும் வெப்பமான காலநிலை காரணமாக இவ்வாறான தீ விபத்து சம்பவங்களில் இருந்து பாதுகாப்பாக இருக்க பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காடு மற்றும் காட்டுக்கு அருகிலுள்ள பகுதிகளில் தீ மூட்டுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்றும், குறிப்பாக வறண்ட காலநிலையில் மற்றும் வலுவான காற்று வீசும் போது தீயை பயன்படுத்துவதை முற்றிலும் நிறுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சிகரெட், லைட்டர் போன்றவற்றை கவனமாக பயன்படுத்தி அவற்றை திறந்த வெளியில் வீசாமல் இருக்கவும், குறிப்பிட்ட பாதுகாப்பான தீ மூட்டும் இடங்களில் மட்டும் தீயை மூட்டவும், எப்போதும் தீயை முழுமையாக அணைத்து விடுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தீ விபத்தை கண்டால் உடனடியாக தீயணைப்பு படை எண்ணுக்கு அழைத்து தெரிவிக்கவும், பீதி அடையாமல் உள்ளூர் தீயணைப்பு மற்றும் வனத்துறையின் வழிகாட்டுதல்களை பின்பற்றவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காட்டுத்தீ மற்றும் வாகன தீ விபத்துகளை தடுக்க ஒவ்வொருவரின் கவனமும் பொறுப்புணர்வும் மிகவும் அவசியம் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். 0319307080.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
சுவிஸில் பிரபலமான சூப்பர் மார்க்கெட்களில் ஒன்றான கோப் தற்போது ஒரு புதிய நடவடிக்கையை அறிவித்துள்ளது. இனிமேல் அதிகமாக பொருட்களை கொள்வனவு செய்த வாடிக்கையாளர்கள் செல்ஃப் செக் அவுட் கவுண்டர்களில் பொருட்களை ஸ்கேன் செய்து பணம் செலுத்த முடியாது என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாற்றம் முக்கியமாக பீக் நேரங்களில் ஏனைய வாடிக்கையாளர்கள் அதிகம் காத்திருக்கும் நிலையை தவிர்க்க மேற்கொள்ளப்படுகிறது. பலரும் ஒரே நேரத்தில் அதிக பொருட்களை தனியாக ஸ்கேன் செய்து செலுத்தும் போது மற்றவர்களுக்கு சிக்கல் ஏற்படுவதாக கோப் விளக்குகிறது. இருப்பினும் பெஸ்ஸபான போன்ற மொபைல் அல்லது ஹேண்ட் ஸ்கேன் முறையை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்கள் அவர்கள் ஷாப்பிங் செய்வதற்கு ஏற்ப பொருட்களை ஏற்கனவே ஸ்கேன் செய்து வைக்கும் முறையை பின்பற்றுவோர் பொருட்கள் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் தொடர்ந்தும் செல்ஃப் செக் அவுட் பகுதிகளை பயன்படுத்தலாம். ஏனையவர்கள் நேரடியாக கவுண்டருக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இதன் மூலம் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் வேகமான மற்றும் எளிதான ஷாப்பிங் அனுபவம் வழங்கப்படுவதை கோப் இலக்காக கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடும் வெப்பத்தோடு கோடை நாட்கள் தொடர்ந்துள்ள நிலையில் பெரும்பாலான பயணிகள் குளிரூட்டிய ரயில்களில் பயணிக்க விரும்புவது இயற்கையாக காணப்படுகிறது. இது குறித்து சுவிஸ் தேசிய ரயில் நிறுவனம் SBB வெளியிட்ட தகவல்களின்படி 98% சுவிஸ் ரயில்கள் குளிரூட்டும் வசதியோடு இயங்கி வருகின்றன. ஆனால் இந்த குளிரூட்டும் அமைப்புகள் அனைத்தும் எப்போதும் சிறப்பாக இயங்கும் என உத்தரவாதமில்லை. எஸ்பேபே தெரிவித்ததன்படி சுமார் 9100 குளிரூட்டும் இயந்திரங்களில் தினசரி சுமார் 20 இயந்திரங்கள் செயலிழக்கலாம். ரயில்களில் உள்ள குளிரூட்டும் நிலையை பாதிக்கும் காரணங்களில் வெளிப்புற வெப்பநிலை, பயணிகளின் எண்ணிக்கை மற்றும் ரயிலின் வேகம் போன்றவை முக்கிய பங்கினை வகிக்கின்றன. எப்படியிருந்தாலும் ரயிலில் எளிதில் ஐஸ் பாக்ஸ் மாதிரியான குளிர்ச்சி கிடைக்கும் என எதிர்பார்க்க வேண்டாம் எனவும், மிகவும் சூடான நாட்களிலும் ரயிலின் உள்ளே உள்ள காற்று வெப்பநிலை வெளியே இருக்கும் வெப்பத்தை விட சுமார் 8 பாகை செல்சியஸ் குறைவாக இருக்கும் என்றும், எடுத்துக்காட்டாக வெளியே 30 பாகை செல்சியஸ் இருந்தால் ரயிலின் உள்ளே சுமார் 22 பாகை செல்சியஸ் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் சுவிஸ் ரயில்களில் பயணம் செய்யும் போது பெரும்பாலும் நிம்மதியான குளிர்ச்சியை அனுபவிக்கலாம் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்ட் காலன் கண்டோனின் ரேவைட் தெருவில் கடந்த ஜூன் 30ஆம் திகதி திங்கட்கிழமை மாலை சுமார் 5 மணியளவில் ஒரு காரில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
அவசர சேவையிடம் இது தொடர்பாக பொதுமக்கள் அழைத்து தகவலை தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையும் தீயணைப்பு படையினரும் அப்போது அந்த கார் முற்றிலும் தீக்கிரையாகிவிட்டதை கண்டுள்ளனர். தீயணைப்பு வீரர்கள் தீயை விரைவாக கட்டுப்படுத்தி அணைத்தனர். இருப்பினும் தீயின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் அந்த கார் முற்றிலும் எரிந்து நாசமாகியுள்ளது. மேலும் அருகே நிறுத்தப்பட்டிருந்த இன்னொரு காரும் தீப்பரவி சேதமடைந்தது. இரு வாகனங்களிலும் ஏற்பட்ட சேதத்தின் மதிப்பு பத்தாயிரக்கணக்கில் இருக்கலாம் என கணிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் எவரும் காயமடையவில்லை என்பதோடு தீ விபத்துக்கான காரணம் இதுவரை உறுதியாக தெரியவரவில்லை. இதை பற்றி மாநில காவல்துறையின் விசாரணை சிறப்பு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த செயல்பாட்டில் காவல்துறையின் கண்காணிப்பு படை நிபுணர்கள், தீயணைப்பு படையினர் மற்றும் முன்னெச்சரிக்கையாக அழைக்கப்பட்ட மருத்துவ அவசர சேவை குழுவினரும் மொத்தமாக சுமார் 20 பேர் இணைந்து ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவம் அனைவருக்கும் தீவிர அவதானிப்பாக அமைந்துள்ள நிலையில் வாகனங்களை பொது இடங்களில் நிறுத்தும் போது பாதுகாப்பாக இருக்க தேவையான முன்னெச்சரிக்கைகள் மிக அவசியமானவை என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக் பைகள் மற்றும் மீள் பயன்பாடு செய்யக்கூடிய பிளாஸ்டிக் பைகளின் சந்தை பயன்பாட்டில் கடந்த ஆண்டுகளில் கணிசமான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதென்று சுவிஸ் சில்லறை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. 2016ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் மொத்தமாக 417.7 மில்லியன் ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக் பைகள் விநியோகிக்கப்பட்டன. ஆனால் கடந்த ஆண்டில் அது 51.1 மில்லியனாக குறைந்துள்ளது. இது 88% வீழ்ச்சி என தெரிவிக்கப்படுகிறது. மீள் பயன்பாட்டு பைகளும் 65% குறைந்துள்ளன. 2020-24 ஆண்டு காலகட்டத்தில் மீள் பயன்பாட்டு பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாடு 48.8 மில்லியனில் இருந்து 16.2 மில்லியனாக குறைந்துள்ளது. இது 65% வீழ்ச்சியாகும். இந்த வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் 2016 மற்றும் 2019 ஆண்டுகளில் சில்லறை வணிக கூட்டமைப்பு மற்றும் சுவிஸ் சில்லறை சங்கமிடையே கையெழுத்திடப்பட்ட இரண்டு ஒப்பந்தங்களாகும். இந்த ஒப்பந்தங்களின் இலக்கு ஒற்றை பயன்பாட்டு பைகளின் பயன்பாட்டை 2025 இறுதிக்குள் 70-80 வீதமாகவும் மீள் பயன்பாட்டு பைகளின் பயன்பாட்டை 35 வீதமாக குறைப்பதாகும். இந்த இலக்குகள் எளிதாகவே அடையப்பட்டுள்ளதாகவும் பிளாஸ்டிக் பைகள் குறைந்த அளவில் பயன்படுத்தப்படும் நிலை தற்போது நிலைத்துள்ளதாகவும் சங்கம் தெரிவித்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.